முகேஷ் ஆர்த்தோகேர் மருத்துவமனையில் இடுப்பு மற்றும் அறுவை சிகிச்சைக்கு புதிய ரோபோ எந்திரம் அறிமுகம் அமைச்சர் கே என் நேரு தொடங்கி வைத்தார். திருச்சி அண்ணாமலை நகரில் முகேஷ் ஆர்த்தோகேர் மருத்துவமனை இயங்கி வருகிறது. இந்த மருத்துவமனையில் எட்டாம் ஆண்டு விழா மற்றும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைக்கான புதிய ரோபோ அறிமுக விழா திருச்சியில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கில் நேற்று மாலை நடைபெற்றது. விழாவில் முகேஷ் ஆர்த்தோகேர் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் ஜி முகேஷ் மோகன் வரவேற்று பேசினார். நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு புதிய ரோபோவை குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். திருச்சி மேயர் அன்பழகன், சந்தானம் வித்யாலயா பள்ளி தலைமை நிர்வாக அதிகாரி சந்திரசேகரன், சௌடாம்பிகா கல்விக்குழு நிறுவனரும் தலைவருமான ராமமூர்த்தி, இந்திய மருத்துவ மன்றத்தின் முன்னாள் தேசிய துணைத் தலைவர் டாக்டர் எம் எஸ் அஷ்ரப், திருச்சி கிளை இந்திய மருத்துவ மன்ற தலைவர் டாக்டர் சுரேந்திர பாபு, மேக்சிவிஷன் கண் மருத்துவமனையின் மண்டல இயக்குநர் டாக்டர் ஷிபுவர்கி ஆகியோர் சிறப்புரையாற்றினர். விழாவில் முகேஷ் ஆர்த்தோ கேர் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் ஜி முகேஷ் மோகன் பேசும்போது கூறியதாவது.